Hello friends, welcome to my channel Spice of Life. இன்றைக்கி நம்ம கிருஷ்ணர் கதையில் அத்தியாயம் எண்பத்தேழு வேதங்களின் பிரார்த்தனைகள் கண்டினியூஷன் தான் கேட்க போகிறோம். வாங்க கதையை கேட்கலாம். கிருஷ்ணர் எல்லா சிறப்புகளையும் பரமான தன்மைகளையும் யோக சக்திகளையும் உடையவராய் இருக்கிறார். அவரை எந்த சாதாரண மனிதனோடும் ஒப்பிட முடியாது. எனவே பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் சமமானவர்கள் என்ற மாயவாதிகளின் கருத்து தவறானது. வணக்கத்திற்குரியவர் கிருஷ்ணரே, மற்ற உயிர்வாளிகள் எல்லாம் அவரின் சேவர்கள் என்பது முடிவு. இதை அறிவது தன்மை அறிவதாகும். இவ்வாறு நாம் கிருஷ்ணன் நித்திய சேவகர்கள் என்றறிவதை தவிர வெவ்வேறு வகையான தன்னுணர்வு மாயையால் ஏற்படுவது ஆகும். கடவுளுக்கு சமமாக முயற்சிக்கும்படி உயிர்வாளியை தூண்டுவது அவனை தன் பிடியில் சிக்க வைப்பதற்கு மாயை பயன்படுத்தும் இறுதி கண்ணி ஆகும். மாயாவதி தான் கடவுளுக்கு சமமானவன் என்று கூறிக்கொள்கிறான். ஆனால் இந்த ஜட பிடியில் அவன் எவ்வாறு சிக்கினான் என்ற கேள்விக்கு அவனால் பதில் கூற முடியவில்லை. அவன் பரமனால் முறையற்ற செயல்களை செய்து கர்ம விதியினால் ஏற்படும் துயரங்களுக்கு அவன் உள்ளா எப்படி கேள்விக்கு மாயாவதிகளால் சரியான விடை கூற இயலவில்லை. கடவுளுக்கு சமமானவன் என்று எண்ணுவது பாவ வாழ்வில் இருப்பதற்கான அறிகுறி. பாவ செயல்களில் இருந்து முற்றிலுமாக விடுபட்டாலன்றி கிருஷ்ண உணர்வை பெறுவது சாத்தியமல்ல. தான் கடவுளுக்கு சமமானவன் என்று மாயாவதி கூறுவதிலிருந்து அவன் பாவ செயல்களின் விளைவுகளிலிருந்து இன்னும் விடுபடவில்லை என்பது தெரிய வருகிறது. இப்படிப்பட்டவர்கள் அவிசுத்த புத்தயா, அதாவது அவர்கள் தாம் பூரண சத்தியத்திற்கு சமமானவர்கள் என்று தம்மை கருதினாலும் தாம் முக்தி பெற்றுவிட்டதாக தவறாக எண்ணுகிறார்கள் என்று ஸ்ரீமத் பாகவதம் கூறுகிறது. அவர்களின் புத்தி சுத்தமானதல்ல. யோகிகளும் ஞானிகளும் தம் பாவகரமான விருப்பங்களிலிருந்து விடுபட்டாலன்றி ஆத்ம ஞானம் பெறுவதற்கான அவர்கள் பின்பற்றும் முறைகள் பயனளிக்கா என்று உருப்பெற்ற வேதங்கள் கூறின. பகவானே, பாவகரமான விருப்பங்களின் வேர்கள் முற்றிலுமாக அகற்றப்பட்டாலன்றி உள்ளிருக்கும் பரமாத்மாவை அவர் ஜீவாத்மாவுடன் அமர்ந்திருந்தாலும் அறிவது அரிது. சமாதி என்றால் உள்ளிருக்கும் பரமாத்மாவை கண்டறிதல் என்று பொருள். பாவங்களிலிருந்து விடுபடாதவர்கள் பரமாத்மாவை காண முடியாது. ஒருவன் மணியையுடைய மாலையை கழுத்தில் அணிந்து கொண்டு மணியை மறந்துவிட்டான் என்றால் அது அவனிடம் இல்லாததற்கு சமமே. அதுபோல தனிப்பட்ட ஆத்மா தியானத்திலிருந்தும் தன்னுள் இருக்கும் பரமாத்மாவை காண இயலாமல் இருந்தால் என்ன பயன்? எனவே தன்னுணர்வு பெறும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் மாயையின் வயப்படாமல் இருப்பது மிகவும் முக்கியம். பக்தன் இகவுலக இச்சைகளிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டிருக்க வேண்டும் என்று ஸ்ரீலரூப கோஸ்வாமி கூறுகிறார். கர்ம மற்றும் ஞான மார்க்கங்களை பின்பற்றுவதால் ஏற்படும் விளைவுகளால் பக்தன் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். கிருஷ்ணரை அறிந்து அவரின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதில் மட்டுமே கருத்தாயிருக்க வேண்டும். அதுவே புனித பக்தி நிலை. புலந்திருப்தியில் விருப்பம் கொண்டிருக்கும் யோகிகள் தன்னுணர்வு பெறும் முயற்சியில் என்றும் வெற்றியடைவதில்லை. அவர்கள் தம்முள் இருக்கும் பரமாத்மாவை என்றும் காணப்போவதில்லை. எனவே பல்வேறான புலந்திருப்திகளை தம் நேரத்தை வீணாக்கும் யோகிகளும் ஞானிகளும் கட்டுண்ட வாழ்விலிருந்து விடுபடுவதில்லை. அவர்கள் தொடர்ந்து பிறப்பு இறப்பு எனும் சூழலில் சிக்கிக் கொண்டிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இவ்வாழ்வும் மறுவாழ்வும் துன்பங்கள் நிறைந்தவையாய் அமையும். அவ்வாறான பாவிகள் ஏற்கனவே இவ்வாழ்வின் துயரங்களை அனுபவிப்பது மட்டுமின்றி ஆத்ம ஞானத்தை முழுமை பெறாததால் மறுவாழ்விலும் துயரங்கள் அவர்களை தொடரும். முழுமை பெற வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சிகளை மேற்கொள்ளும் இந்த யோகிகள் புலந்திருப்தி எனும் ஆசைகளிலிருந்து விடுபடாமல் இருப்பதால் இவ்வாழ்விலும் மறுவாழ்விலும் தொடர்ந்து துயரங்களுக்குள்ளாவார்கள்.
சன்னியாசிகளும் இல்லறத்தை விட்டு துறவு வாழ்வை மேற்கொண்டிருப்பவர்களும் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள், ஆசிரமங்கள், ஆலயங்கள் ஆகியவற்றை நிறுவும் பொதுப்பணிகளில் ஈடுபட்டால் அக்காரியங்களால் அவ்வாழ்வில் மட்டுமின்றி மறுவாழ்விலும் துயரங்களுக்கு ஆளாவார்கள் என்று ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் கூறியிருக்கிறார். இவ்வாழ்வில் மட்டுமின்றி மறுவாழ்வில் கிருஷ்ணரை அறிய முற்படாத சன்னியாசிகள் துறவுக்கு புறம்பான காரியங்களில் தம் காலத்தை வீணாக்கியவர் ஆவார்கள். ஆனால் ஒரு சன்னியாசி தன் நேரத்தை விஷ்ணுவுக்கு ஒரு ஆலயம் அமைப்பதில் செலவிட்டால் அவன் தன் சக்திகளை வீணாக்கியவனாக மாட்டான். இத்தகைய செயல்கள் கிருஷ்ணர்தே அகில சேஷ்டா. கிருஷ்ணரின் திருப்திக்காக ஆற்றப்படும் செயல்கள் எனப்படும். பொதுநலம் கருதி ஒரு பள்ளிக்கூடம் நிறுவுவதும் ஒரு பக்தன் ஆலயம் அமைப்பதும் ஒரே நிலையிலான செயல்களாகா. பள்ளிக்கூடம் நிறுவுவது நற்செயலே ஆனாலும் அது கர்ம வினையின் விதிகளுக்குட்பட்ட செயலாகும். ஆனால் ஆலயம் அமைப்பது பக்தி தொண்டின் பாற்பட்டது. பக்தி தொண்டு கர்ம விதிகளுக்கு அப்பாற்பட்டது. பக்தர்கள் இயற்கையின் முக்குணங்களின் விளைவுகளை கடந்தவர்கள், பிரம்ம ஞானம் பெற்றவர்கள். பிரம்ம பூவாய கல்பதை புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளின் பக்தர்கள் இயற்கையின் முக்குணங்களின் விளைவுகளை கடந்து பரமான பிரம்மத்தலத்தில் இருக்கிறார்கள். இதை பகவத்கீதை ச குணான் சமதித்யை தான் பிரம்ம பூவாய கல்பதே என்று குறிப்பிடுகிறது. பக்தர்கள் இவ்வாழ்விலும் மறுவாழ்விலும் முக்தி பெற்றவர்களாய் இருக்கிறார்கள். இவ்வாழ்வில் யஞ்ஞம் விஷ்ணு அல்லது கிருஷ்ணருக்காக செய்யப்படும் எச்செயலும் முக்தியின் பார்ப்பட்ட செயலாகும். ஆனால் அச்சுதனாகிய புருஷோத்தமனோடு சம்பந்தப்பட்ட செயல்கள் கர்ம விதிகளின் விளைவுக்குள்ளாவதை தடுப்பதற்கில்லை. கிருஷ்ண உணர்வின் பார்ப்பட்ட வாழ்வு முக்தியின் பார்ப்பட்டதாகும். பகவானின் கருணையால் பக்தன் இவ்வாழ்விலும் மறுவாழ்விலும் முக்தி பெறுகிறான். ஆனால் கர்மிகள், ஞானிகள், யோகிகள் இவ்வாழ்விலும் சரி மறுவாழ்விலும் சரி முக்தி பெறுவதில்லை. உருப்பெற்ற வேதங்கள் தொடர்ந்து கூறின, அன்பார்ந்த பகவானே, உமது கருணையால் உமது பாத கமலங்களின் மகிமையை உணர்ந்தவர்கள் இக உலக இன்ப துன்பங்களை பற்றி கவலைப்படுவதில்லை. ஜட உலகில் இருக்கும் வரை ஜட துயரங்களை தவிர்ப்பதற்கில்லை. பொதுமக்களின் பாராட்டும் நிந்தையும் பக்தனை பாதிப்பதில்லை. பக்தர்களின் பரமான செயல்களுக்காக பொதுமக்கள் அவர்களை பாராட்டுகிறார்கள் அல்லது காரணம் இல்லாமலே குறை கூறுகிறார்கள். புனித பக்தன் சாதாரண மக்களின் புகழ்ச்சியையும் இகழ்ச்சியையும் பொருட்படுத்துவதில்லை. பக்தன் பரமான தளத்தில் செயல்படுகிறான். எனவே அவன் இகவாழ்வில் ஈடுபட்டிருப்பவர்களின் பாராட்டையும் பழியையும் பொருட்படுத்துவதில்லை. பக்தன் இவ்வாறு பரமான தளத்தில் திடமாக நின்றால் முழுமுத கடவுள் அவனுக்கு இவ்வாழ்விலும் மறுவாழ்விலும் முக்தியளிப்பது நிச்சயம். புனித பக்தர்களின் உறவை நாடி பகவான் பல்வேறான யுகங்களிலும் அவதாரங்களிலும் புரிந்த பரமான லீலைகளின் மகிமையை கேட்பதன் மூலம் பக்தன் இந்த ஜட உலகில் தன் பரமான நிலையை உறுதிப்படுத்திக் கொள்கிறான். கிருஷ்ண உணர்வு இயக்கம் இக்கருத்தின் அடிப்படையில் அமைந்துள்ளது. ஸ்ரீல நரோத்தம தாச தாகூர் பாடியிருப்பதாவது: அன்பார்ந்த பகவானே, நான் முன்பு ஆச்சரியங்கள் உபதேசித்துள்ளபடி உமக்கு பரமான பக்தி தொண்டாற்றுவதை விரும்புகிறேன். நான் புனித பக்தர்களுடன் தொடர்பு கொண்டு வாழ்வதை விரும்புகிறேன். பிறவிதோறும் அத்தகைய வாழ்வு பெறுவதையே நான் விரும்புகிறேன். அதாவது முக்தி பெறுவது பற்றி பக்தன் அதிகம் கவலைப்படுவதில்லை. பக்தி தொண்டாற்ற வேண்டும் என்பதே அவன் கவலை. பக்தி தொண்டாற்றுபவன் ஆச்சாரியர்களால் அனுமதிக்கப்படாத எதையும் செய்வதில்லை. கிருஷ்ண உணர்வு இயக்கம் ஸ்ரீலரூப கோஸ்வாமி போன்ற ஆச்சாரியர்கள் காட்டிய வழியில் செயல்படுகிறது. இக்கொள்கைகளை பின்பற்றும் பக்தர்களோடு தொடர்பு கொண்டிருக்கும் பக்தன் தன் பரமான நிலையை ஸ்திரமாக நிற்கிறான்.
தம்மை நன்றாக அறியும் பக்தனை தாம் மிகவும் நேசிப்பதாக பகவத்கீதையில் பகவான் கூறுகிறார். தார்மீக பண்புகளுடையவர்கள் பக்தி தொண்டாற்றுகிறார்கள். அவர்கள் நான்கு வகைப்படுவர். கடவுள் நம்பிக்கையுடையவன் துன்பங்களை சந்திக்கும் போது நீங்கும் பொருட்டு கடவுளை அணுகுகிறான். இகவுலக ரீதியில் உதவி தேவைப்பட்டால் அவன் கடவுளை நாடுகிறான். கடவுள் நம்பிக்கையுள்ளவன் அவரை அறிவதற்கான விஞ்ஞானத்தை அறிவதற்காக முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரை அணுகிறான். அதுபோலவே கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை அறிய ஆவல் கொண்டுள்ளவனும் அவரை அணுகுகிறான். இந்த நான்கு வகையினரின் கடைசி யானவரை கிருஷ்ணர் தாமே பகவத்கீதையில் புகழ்ந்துள்ளார். பரமான பகவான் பற்றிய விஞ்ஞானபூர்வமான அறிவு பெற்றுள்ள முந்தைய ஆச்சாரியர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி முழுமையான அறிவுடனும் பக்தியுடனும் கிருஷ்ணரை அறிய முயற்சிப்பவன் இடையூறுகளும் கடவுளின் சித்தத்தால் ஏற்படுகின்றன என்பதை நன்கறிந்திருக்கின்றான். பகவானின் பாதரவிந்தங்களை முற்றிலுமாக சரணடைந்த பின் அவன் வாழ்வின் சாதக பாதகங்களை பற்றி கவலைப்படுவதில்லை. பாதகங்களையும் பகவானின் தனி கருணையால் ஏற்பட்டவையாக கருதி ஏற்றுக்கொள்கிறான். உண்மையில் பக்தனுக்கு பாதகங்கள் என்று எதுவும் இல்லை. கடவுளின் சித்தத்தால் ஏற்படும் எதையும் அவன் சாதகமானதாகவே காண்கிறான். வாழ்வின் எந்நிலையிலும் பக்தி தொண்டாற்றுவதை மட்டுமே அவன் கருத்தாய் இருக்கிறான். இத்தகைய பக்தி நிலை பகவத்கீதையில் விளக்கப்பட்டுள்ளது. பக்தன் பாதகமான சூழ்நிலைகள் துயரப்படுவதோ சாதகமான நிலையில் பெருமகிழ்ச்சி அடைவதோ இல்லை. பக்தி தொண்டின் உயர்நிலைகளில் பக்தன் ஆச்சாரியர்கள் வகுத்த வழியில் செல்வதால் பக்தி தொண்டில் அவன் புரியும் எச்செயலும் பரமான தரத்தை சார்ந்ததாகவே கருதப்பட வேண்டும். எனவே ஆச்சாரிய விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர் என்று பகவான் கிருஷ்ணர் நமக்கு கூறுகிறார். புதிதாக பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவன் தான் ஆச்சாரியருடன் சமநிலையில் இருப்பதாக எண்ணக்கூடாது. ஆச்சாரியர் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளுக்கு சமமான நிலையில் இருப்பவராகையால் கிருஷ்ணரையோ ஆச்சாரியரையோ விமர்சிப்பது தவறென்பதை புதிய பக்தன் உணர வேண்டும். உருப்பெற்ற வேதங்கள் இவ்வாறான பல்வேறான முறைகளில் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளுக்கு வணக்கம் செலுத்தின. பகவானின் பரமான லீலைகளையும் தன்மைகளையும் செயல்களையும் நினைவு கூர்வது அவருக்கு வணக்கம் செலுத்துவது ஆகும். ஆனால் பகவானின் லீலைகளும் தன்மைகளும் ஆனந்த பகவானின் தன்மைகள் எல்லாவற்றையும் நினைவு கூர்வது சாத்தியமில்லை. எனவே வேதங்கள் தமக்கு தெரிந்த சிறந்த முறைகளில் பகவானுக்கு வணக்கம் செலுத்தி இறுதியில் பின்வருமாறு பேசின. அன்பார்ந்த பகவானே, மிக உயர்ந்த கிரகமான பிரம்மலோகத்தில் அதிபதியான பிரம்மதேவனும் சொர்க்கத்தின் அதிபதியான தேவேந்திரனும் சூரிய சந்திர கிரகங்கள் போன்ற பல கிரகங்களின் அதிதேவதைகளும் ஜட உலகில் உமது அதிகாரம் பெற்ற இயக்குநர்களானாலும் அவர்கள் உம்மை பற்றி சிறிதும் அறியார். அவ்வாறு இருக்க சாதாரண மக்களையும் மனயூகிகளை என்னவென்பது? பகவானாகிய உமது எண்ணற்ற பரமான தன்மைகளை கணக்கிட எவராலும் இயலாது. உமது வடிவத்தின் அகல நீளங்களையும் குண விசேஷங்களையும் மதிப்பிடுவது மனயூகிகள் மற்றும் தேவர்கள் உட்பட எவருக்கும் இயலாத காரியம். உமது பரமான தன்மைகளை பற்றி பகவானாகிய நீரே முழுவதுமாக அறிந்திருக்கவில்லை என்று நாங்கள் நினைக்கிறோம். நீர் ஆனந்தமாயிருப்பது அதற்கு காரணம். உம்மை நீர் அறியவில்லை என்று கூறுவது முறையாகாது. என்றாலும் அதை புரிந்து கொள்வது சாத்தியம். ஏனென்றால் உமது சக்திகளும் தன்மைகளும் அறிவும் வரம்பற்றது. உமது அறிவுக்கும் உமது சக்திகள் வியாபிப்பதற்கும் இடையே வரம்பற்ற போட்டி இருந்து வருகிறது. கடவுளும் அவரின் அறிவும் வரம்பற்றவை. ஆகையால் கடவுள் தம் சில சக்திகளை அறிந்ததும் தமக்கு மேலும் அதிகமான சக்திகள் இருப்பதை உணர்கிறார். இவ்வாறாக அவரின் சக்திகளும் அறிவும் அதிகரிக்கின்றன. இரண்டும் வரம்பற்றவை. ஆகையால் சக்திகளுக்கும் அவற்றை அறியும் அறிவுக்கும் எல்லை இல்லை. கடவுள் எல்லாம் அறிந்தவர் என்பதில் சந்தேகமில்லை. என்றாலும் அவர் தம் சக்திகளை முழுவதுமாக அறிந்திருக்கவில்லை என்ற உருப்பெற்ற வேதங்கள் கூறுகின்றன. இதனால் கடவுள் எல்லாம் அறிந்தவர் என்று கூறுவதற்கில்லை என்ற பொருள் அல்ல.
ஒரு உண்மையை ஒருவர் அறியாதிருந்தால் அது அறியாமை அல்லது அறிவுக்குறைவு எனப்படும். இது கடவுளுக்கு பொருந்தாது. ஏனெனில் அவர் தம்மை மிக நன்றாக அறிவார். என்றாலும் அவரது சக்திகளும் செயல்களும் அதிகரிக்கின்றன. எனவே அதை அறியாதவருக்கான அறிவையும் அவர் பெருக்கிக் கொள்கிறார். இரண்டும் எல்லையில்லாமல் அதிகரிக்கின்றன. அதற்கு முடிவே இல்லை. அந்த கருத்தில் கடவுளின் சக்திகள் மற்றும் தன்மைகளின் எல்லையை அவர் தாமும் அறியார் என்று கூறலாம். கடவுளின் சக்திகளின் விரிவும் செயல்களும் எல்லையற்றவென்பதை அறிவும் நிதானமும் உள்ள எவரும் புரிந்து கொள்ளலாம். மகாவிஷ்ணு யோக நித்திரை மூச்சு விடும்போது எண்ணற்ற பிரபஞ்சங்கள் வெளிப்படுகின்றனவென்றும் அவர் மூச்சை உள்ளிழுக்கும் போது எண்ணற்ற பிரபஞ்சங்கள் அவர் உடலில் புகுகின்றனவென்றும் வேத இலக்கியத்தில் கூறப்பட்டுள்ளது. நமது வரம்பிற்குட்பட்ட அறிவுக்கு தெரிந்தவற்றை வரம்பற்ற வியாபித்திருக்கும் இப்பிரபஞ்சங்கள் மிக மிக பெரியவை. ஆகையால் பிரபஞ்ச தோற்றத்தின் அடிப்படை பஞ்சபூதங்களான நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவை இந்த பிரபஞ்சத்திற்குள் இருப்பது மட்டுமின்றி அதை ஏழு அடுக்குகளாக பிரபஞ்சத்தை மூடியிருப்பதையும் அந்த அடுக்கு ஒவ்வொன்றும் முந்தைய விட பத்து மடங்கு பெரியதாயிருப்பதையும் நாம் நாம் கற்பனை செய்து கண்டுகொள்ள வேண்டும். இவ்வாறாக ஒவ்வொரு பிரபஞ்சமும் பத்திரமாக மூடி வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான எண்ணற்ற பிரபஞ்சங்கள் உள்ளன. இப்பிரபஞ்சங்கள் எல்லாம் மகாவிஷ்ணுவின் பரமான உடலின் எண்ணற்ற துவாரங்களில் மிதந்து கொண்டிருக்கின்றன. அணுக்களும் தூசி துகள்களும் பறவைகளுடன் காற்றில் அளவற்ற எண்ணிக்கையில் மிதப்பது போல் பகவானின் பரமான உடலில் துவாரங்களில் எண்ணற்ற பிரபஞ்சங்கள் மிதக்கின்றனவென்று கூறப்பட்டுள்ளது. இக்காரணத்தால் கடவுள் நமது அறிவிற்கு அப்பாற்பட்டவர் என்று வேதங்கள் கூறுகின்றன. அபான் மனச கோசர பகவானின் அகல நீளங்களை நம் மனதால் யூகிக்க முடியாது. எனவே கற்றறிந்த நிதான புத்தியுடன் இருப்பவன் தன்னை கடவுள் என்று கருதாமல் ஆத்மாவுக்கும் ஜடப்பொருளுக்கும் உள்ள வேறுபாட்டை அறிந்து கடவுளை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றான். இவ்வாறு கவனமாக வேறுபடுத்தி அறிந்தால் பரமாத்மா உயர்நிலை மற்றும் கீழ்நிலை சக்திகளுடன் நேரடி தொடர்பு கொண்டவர் என்றாலும் அவற்றை கடந்தவராய் இருக்கிறார் என்பதை தெளிவாக அறியலாம். எல்லாம் நம் சக்தியில் அடங்கியிருக்கிறது என்றாலும் அவர் அந்த சக்தியில் நின்று வேறுபட்டவர், தனித்திருப்பவர் என்று பகவான் கிருஷ்ண பகவத்கீதையில் விளக்குகிறார். இயற்கையின் உயிர்வாழ்வும் சில சமயங்களில் முறையே பிரகிருதி மற்றும் புருஷன் என்று குறிப்பிடுகின்ற பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் பிரகிருதி மற்றும் புருஷனின் சேர்க்கையாகும். இயற்கை பொருட்காரணம், உயிர்வாளி செயற்காரணம் இவ்விரண்டு காரணங்களும் ஒன்றாக கலந்து பிரபஞ்ச தோற்றம் ஏற்படுகிறது. ஒருவன் இப்பிரபஞ்ச தோற்றம் மற்றும் அதனுள் நடைபெறும் நிகழ்ச்சிகளை சரிவர புரிந்து கொள்ளும் நல்வாய்ப்பு பெறுவானானால் அதை நேரடியாகவும் மறைமுகமாகவும் நடைபெற செய்பவர் புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுள் என்பதை அறிய வருவான். எனவே பிரம்ம சம்ஹிதையில் காணப்படும் முடிவாவது ஈஸ்வர பிரம்ம கிருஷ்ண சச்சிதானந்த விக்கிர அனாதிர் ஆதிர் கோவிந்த சர்வ காரண காரணம் சர்வ காரண காரணம் என்று சிந்தித்து சீர்தூக்கிய பின் முழுமையான அறிவை ஒருவன் பெறும்போது எல்லா காரணங்களுக்கும் ஆதி காரணமானவர் கிருஷ்ணரே என்ற முடிவிற்கு வருகிறான். கடவுளின் அகல நீளங்களை பற்றி யூகித்துக் கொண்டிருப்பதற்கு பதிலாக அல்லது தத்துவ விசாரணை ஈடுபட்டிருப்பதற்கு பதிலாக ஒருவன் பிரம்ம சம்ஹிதை கூறும் முடிவிற்கு வர வேண்டும். சர்வ காரணம் கடவுள், அதாவது கிருஷ்ணர் காரணங்களுக்கெல்லாம் காரணமானவர். அது முழுமையான அறிவு. அதிவேதுஸ்தி, அதாவது கர்ப்போதகசாயி விஷ்ணுவிடம் உருப்பெற்ற வேதங்கள் செலுத்திய பிரார்த்தனை சிஷ்ய பரம்பரை முறையில் முதலில் சனந்தனர் நம் சகோதரர்களுக்கு கூறினார். இந்த சகோதரர் பிரம்மாவுக்கு பிறந்தவர்கள். ஆதியில் பிரம்மாவுக்கு முதலில் பிறந்தவர்கள் இந்த நான்கு குமார்கள் ஆவர். எனவே அவர்கள் பூர்வஜாத எனப்படுகிறார்கள். சிஷ்ய பரம்பரை முறை கிருஷ்ணரிடமிருந்து துவங்கியதென பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. உருப்பெற்ற வேதங்களின் பிரார்த்தனைகளிலிருந்து பரம்பரை முறை முழு முழுமுத கடவுளாகிய நாராயண ரிஷியிலிருந்து துவங்குகிறதென்று நாம் கொள்ளலாம். வேதஸ்துதி குமார சனந்தனாரால் கூறப்பட்டு அது நாராயண ரிஷியால் போதி ஆசிரமத்தில் மீண்டும் கூறப்படுகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். நாராயண ரிஷி என்பவர் கிருஷ்ணரின் அவதாரம். அவர் கடும் தவங்களை மேற்கொண்டு ஆத்ம ஞானம் பெறுவதற்கான வழியை நமக்கு காட்டுவதற்காக அவதரித்தார். இந்த கலியுகத்தில் சைதன்ய மகாபிரபு புனித பக்தரின் பாதத்தை வகித்து புனித பக்தி மார்க்கத்தை நமக்கு காட்டினார். அதுபோலவே முற்காலத்தில் பகவானாகிய நாராயண ரிஷி கிருஷ்ணரின் அவதாரமாக தோன்றி இமயமலையில் கடும் தவம் புரிந்தார். ஸ்ரீ நாரதமுனி அவரிடம் பாடம் கேட்டார். எனவே நாராயண ரிஷி நாரதமுனிக்கு கூறியதிலிருந்து கடவுள் ஒருவரே உன்னதமானவர், மற்றவர்களெல்லாம் அவரின் சேவர்கள் என்பது தெரியப்படுகிறது. சைத்தன்ய சரிதாமிரதத்தில் ஏகலா ஈஸ்வர கிருஷ்ணா, கிருஷ்ண ஒருவரே உன்னதமான இறைவன் என்று கூறப்பட்டுள்ளது. ஆர சவப்பிரதய, மற்றவரெல்லாம் அவரின் ஊழியர்கள். யாரோ யயசே நாசாய சே சைத்தேசே கரேந்தியே, உன்னதமான இறைவன் தன் விருப்பப்படி எல்லா உயிர்வாளிகளையும் பல செயல்களில் ஈடுபடுத்துகிறான். இவ்வாறு அவர்கள் தத்தம் பல்வேறான திறமைகளையும் வெளிப்படுத்துகிறார்கள். இந்த வேத து ஸ்துதி உயிர்வாளிகளுக்கும் அவர்களின் திறமைகள் மற்றும் இயல்புகளுக்கிடையேயான உறவு பற்றிய முதல் விளக்கமாகும். இந்த வேத ஸ்துதி உயிர்வாளிகள் மற்றும் முழுமுதற் கடவுள் இடையேயான உறவு பற்றிய முதல் விளக்கமாகும். மனித வாழ்வில் ஒருவன் எய்தக்கூடிய மிக உயர்ந்த நிலை பக்தி தொண்டு நிலையாகும். ஜனமாசுகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டாலன்றி பக்தி வாழ்வில், அதாவது கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டிருப்பது சாத்தியமல்ல. எல்லா வேதங்களும் வேத இலக்கியங்களும், அதாவது நான்கு வேதங்களும் உபனிஷத்துக்கள் மற்றும் புராணங்களும் பரமான பக்தி தொண்டில் அன்புடன் ஈடுபடுவதை கற்பிக்கின்றனவென்று நாராயண ரிஷி நாரத முனிவருக்கு கூறினார். இந்த சந்தர்ப்பத்தில் நாராயண ரிஷி ரச எனும் சொல்லை உபயோகிக்கிறார். பக்தி தொண்டில் ரசம் என்பது பகவானுக்கும் உயிர்வாளிகளுக்கும் இடையே உறவு பரிமாற்றம் ஏற்படுவதற்கான தொடர்பு சாதனம். ரசம் வேதங்களில் ஈசார வாசியம் என்றும் விவரிக்கப்பட்டுள்ளது. உன்னத இறைவன் இன்பங்களின் இருப்பிடம். வேத இலக்கியங்களான புராணங்கள், வேதங்கள், உபனிஷத்துக்கள், வேதாந்த சூத்திரங்கள் எல்லாம் ரச நிலையை எய்துவது எப்படி என்பதை உயிர்வாளிகளுக்கு கற்பிக்கின்றன. மகா புராணத்தில் ஸ்ரீமத் பாகவதத்தில் வேத இலக்கியங்களில் உள்ள ரசங்களின் சாரம் அடங்கியுள்ளது என்பது பாகவதம் கூறுகிறது. நிகமகல்ப தரோர் கலிதம் பலம் வேத இலக்கியம் எனும் கல்ப விருட்சத்தின் கனிந்த பழத்தின் சாரம் பாகவதம். ரிக் வேதம், சாமவேதம், யஜூர் வேதம், அதர்வ வேதம் ஆகிய நான்கு வேதங்களும் மகாபாரதம் போன்ற இதிகாசங்களும் உலகின் சரித்திரம் என கருதப்படும் புராணங்களும் முழுமுத கடவுளின் மூச்சிலிருந்து வெளிவந்தனவென்று நாம் அறிகிறோம். புராணங்கள் மற்றும் மகாபாரதம் போன்ற வேத இதிகாசங்கள் ஐந்தாம் வேதம் எனப்படும். வேத ஸ்துதி போன்ற கவிதைகள் வேத அறிவின் சாரம் என்று கருதப்பட வேண்டியவை. கிருஷ்ண உணர்வில் பக்தி தொண்டாற்றுவது வேத இலக்கியங்கள் தரும் போதனையின் சாரம் என்பதை நான்கு குமாரர்களும் அதிகாரம் பெற்ற மற்ற முனிவர்களும் அறிவார்கள். இதை அவர்கள் விண்வெளியில் பயணம் செய்து எல்லா உலகங்களிலும் பரப்புகிறார்கள். நாரத முனி போன்ற இம்முனிவர்கள் நிலத்தில் ஒருபோதும் பயணம் செய்வதில்லை. அவர்கள் எப்போதும் விண்வெளியில் பயணம் செய்கிறார்கள்.
கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு அறிவூட்டுவதற்காக நாரதர், குமாரர்கள் போன்ற முனிவர்கள் விஸ்வம் முழுவதிலும் பயணம் செய்து உலக வாழ்வு புலனின்பம் துய்ப்பதற்காக ஏற்பட்டதல்ல, முழுமுதற் கடவுளுக்கு பக்தி தொண்டாற்றுவதற்கான பூர்வ நிலையை மீண்டும் அடைவதற்காக ஏற்பட்டது என்பதை அவர்களுக்கு எடுத்துரைக்கிறார்கள். உயிர்வாளிகள் தீப்பொறிகளை போன்றவர்கள் என்று முழுமுதற் கடவுள் அந்த நெருப்பு என்றும் பல இடங்களில் கூறப்பட்டுள்ளது. பொறி நெருப்பிலிருந்து தீப்பொறி வெளிவந்து விழுவது போல உயிர்வாளிகள் இந்த ஜட உலகை வந்தடைகிறார்கள். அதனால் அரசன் தன் பூர்வ நிலையை அடைகிறான். நாரதர் மற்றும் குமாரர்கள் போன்ற முனிவர்கள் விஸ்வம் முழுவதிலும் பயணம் செய்து கட்டுண்ட ஆத்மாக்கள் பக்தி நெறியை கடைபிடித்து தம் பூர்வீகமான ஆன்மீக நிலையை எய்துவதில் அவர்களுக்கு உதவும்படி தம் சிஷ்யர்களுக்கு அறிவுறுத்தி அவர்களை ஊக்குவித்தார்கள். கட்டுண்ட ஆத்மாக்கள் கிருஷ்ண உணர்வு பெற்ற ஜடவாழ்வின் துயரங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்பது அவர்களின் நோக்கம். நாரத முனி நைஷ்டிக பிரம்மச்சாரி ஆவார். நான்கு வகையான பிரம்மச்சாரிகள் உள்ளன. முதலாமவர் சாவித்ர எனப்படுபவர். இவர் தீட்சை பெற்று புனித நூல் அணிந்த பின் குறைந்தது மூன்று நாட்கள் பாலுறவை தவிர்க்க வேண்டும். அடுத்தவர் பிராஜபத்திய எனப்படுபவர். இவர் தீட்சை பெற்ற பின் குறைந்தபட்சம் ஓராண்டு காலமாவது பாலுறவின்றி இருக்க வேண்டும். அடுத்து வருபவர் பிரம்ம பிரம்மாச்சார. இவர் தீட்சை பெற்றிருந்து வேத இலக்கிய கல்வி முடியும் வரை பாலுறவு வாழ்க்கையை தவிர்க்க வேண்டும். அடுத்த நிலையில் உள்ளவர் நைஷ்டிக பிரம்மச்சாரி. இவர் வாழ்நாள் முழுவதும் பாலுறவை தவிர்க்கிறார். இதில் முதல் மூவரும் பிரம்மச்சாரி வாழ்வு முடிந்த பின் திருமணம் செய்து கொள்ளலாம். நைஷ்டிக பிரம்மச்சாரி வாழ்நாள் முழுவதும் பாலுறவின்றி வாழ்கிறார். குமாரர்களும் நாரத முனியும் நைஷ்டிக பிரம்மச்சாரி எனப்படுபவர். வாழ்வு நினைவாற்றலையும் மன உறுதியையும் நன்கு வளர்க்க உதவுகிறது. நாரத முனி நைஷ்டிக பிரம்மச்சாரி ஆதலால் அவர் தம் குருவிடம் கற்றதையெல்லாம் என்றும் மறவாமல் நினைவில் வைத்தவர் ஸ்ருததர எனப்படுகிறார். குருவிடம் கற்றதையெல்லாம் என்றும் மறவாமல் நினைவில் வைத்திருப்பவர் ஸ்ரூதர எனப்படுகிறார். ஸ்ரூதர பிரம்மச்சாரி தான் குருவிடம் கேட்டறிந்ததையெல்லாம் ஒரு சொல் விடாமல் குறிப்புகள் அல்லது புத்தகங்களிலும் உதவியின்றி கூறக்கூடியவன். மாமுனிவரான நாரதர் இத்தகுதியை பெற்றவர் ஆகையால் தாம் நாராயண ரிஷியிடம் கேட்டறிந்த பக்தி நெறி தத்துவத்தை உலகம் முழுவதும் பரப்பி வருகிறார். இத்தகைய மாமுனிவர்கள் எல்லாவற்றையும் நினைவில் கொள்ளக்கூடியவர்கள் ஆகையால் அவர்கள் சிந்தனை நிரம்பியவர்களாய் ஆத்ம ஞானம் அடைந்தவர்களாய் பகவானின் பக்தி தொண்டில் முற்றிலும் நிலைத்திருக்கிறார்கள். மாமுனிவரான நாரதர் தன் ஆன்மீக குருவான நாராயண ரிஷியிடம் கேட்டறிந்த பின் முற்றும் உணர்ந்தவராய் சத்தியத்தில் நிலை பெற்று ஆனந்தமடைந்து நாராயண ரிஷியிடம் பிரார்த்தித்தார். நைஷ்டிக பிரம்மச்சாரி வீ வீரவர்த என்றும் அழைக்கப்படுகிறார். நாரதமுனி நாராயண ரிஷியை கிருஷ்ணரிடம் அவதாரம் என்றும் குறிப்பாக கட்டுண்ட ஆத்மாக்களின் நலனை விரும்புவர் என்றும் அழைத்தார். பக்தர்களை பாதுகாக்கவும் பக்தர்கள் அல்லாதவர்களை அழிக்கவும் யுகம்தோறும் பகவான் கிருஷ்ணர் அவதரிக்கிறார் என்று பகவத்கீதை கூறுகிறது. கிருஷ்ணரின் அவதாரமான நாராயண ரிஷியும் கட்டுண்ட ஆத்மாக்களின் நலனை விரும்புவர் என்று அழைக்கப்படுகிறார். பகவத்கீதையில் கூறப்பட்டிருப்பது போல் பிறரின் நலனை விரும்புவதில் கிருஷ்ணரை விட சிறந்தவர் எவரும் இல்லை என்பதை நாம் அறிய வேண்டும். கிருஷ்ணர் எல்லோரின் நலனையும் விரும்புவர் என்பதை அறிந்து எல்லோரும் கிருஷ்ணரிடமும் சரணடைய வேண்டும். இதனால் தனக்கு எல்லா வகையாலும் பாதுகாப்பு அளிக்கக்கூடியவர் ஒருவர் இருக்கிறார் என்ற தைரியமும் நம்பிக்கையும் ஒவ்வொருவருக்கும் ஏற்படும். கிருஷ்ணர் தாமும் தனது அவதாரங்களும் அவரது முழு வியாபகங்களும் கட்டுண்ட ஆத்மாக்களின் நலனை விரும்புபவர்கள். ஆனால் கிருஷ்ணர் அசுரர்களின் நலனையும் கூட விரும்புபவர். எனவே அவர் விருந்தாவனத்தில் தம்மை கொல்ல வந்த அசுரர்களுக்கெல்லாம் முக்தி அளித்தார். கிருஷ்ணரின் நலன் வழங்கும் செயல்கள் பூர்ணமானவை. அவர் அசுரனை அழிப்பதும் பக்தனை காப்பதும் ஒரே வகையான செயலாகிறது.
பூதனா எனும் அரக்கி, கிருஷ்ணரின் அன்னை ஆகிய இருவரும் ஒரே தரமான நிலைக்கு உயர்த்தப்பட்டார்கள் என்று கூறப்படுகிறது. கிருஷ்ணரால் கொல்லப்படும் அரக்கனும் உயர்ந்த பலனை அடைகிறான். பக்தனை பகவான் எப்போதும் பாதுகாக்கிறார். நாரத முனிவர் தமது குருவிற்கும் தம் வணக்கங்களை செலுத்திய பின் வியாசதேவரின் ஆசிரமத்திற்கு சென்று நடந்தது முழுவதையும் தம் சிஷ்யர் கூறினார். வியாசதேவர் தம் குருவான நாரத முனியை முறையாக வரவேற்று நல்லாசனத்தில் அமர்த்திய பின் நாரதர் தாம் நாராயண ரிஷியிடம் கேட்ட அனைத்தையும் வியாசதேவருக்கு கூறினார். இவ்வாறாக மகாராஜா பரீட்சித் வேத அறிவின் சாரம், வேதங்கள் கூறும் இறுதி இலக்கு ஆகியவை பற்றி கேட்ட கேள்விகளுக்கு சுகதேவ கோஸ்வாமி விடையளித்தார். முழுமுதற் கடவுளின் பரமான ஆசிகளை பெற்று அவருக்கு பக்தி தொண்டாற்றுவது வாழ்வின் மிக உயர்ந்த லட்சியமாகும். சுகதேவ கோஸ்வாமி மற்றும் சிஷ்ய பரம்பரை வந்த வைஷ்ணவர்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றி முழுமுதற் கடவுளாகிய ஹரியான பகவான் கிருஷ்ணருக்கு பணிவான வணக்கங்களை செலுத்த வேண்டும். மத்வ சம்பிரதாயம், ராமானுஜ சம்பிரதாயம், விஷ்ணு சுவாமி சம்பிரதாயம், நிம்பார்க்க சம்பிரதாயம் ஆகிய நான்கு சம்பிரதாயங்களும் வேதங்களின் முடிவை அனுசரித்து எல்லோரும் புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளும் சரணடைய வேண்டுமென்று ஒரு முகமாக வலியுறுத்துகின்றன. வேத இலக்கியங்கள் இரு வகைப்படும். அவையாவன ஸ்ருதி மற்றும் ஸ்மிருதி. ஸ்ருதிகளாகிய நான்கு வேதங்கள் ரிக், சாம, அதர்வ மற்றும் யஜுர் வேதங்கள் ஆகும். புராணங்களும் பகவத்கீதைகளை உள்ளடக்கிய மகாபாரதமும் ஸ்மிருதிகளாகும். கிருஷ்ண முழுமுத கடவுள் என்பது இவைகள் கண்ட முடிவு. அவர் பரமபுருஷன், முழுமுத கடவுள். அவரால் படைக்கப்பட்டு பரிபாலிக்கப்பட்டு அழிக்கப்படும் பௌதிக உலகம் அவர் மேற்பார்வையில் இயங்குகிறது. படைப்புக்கு பின் உன்னதமான இறைவன் பிரம்மா, விஷ்ணு, சிவன் எனும் மூவராக உருப்பெறுகிறார். இவர்கள் பௌதிக இயற்கையின் முக்குணங்களுக்கு பொறுப்பேற்கிறார்கள். ஆனால் இறுதி இயக்கம் விஷ்ணுவின் கையில் உள்ளது. ஜட இயற்கை முக்குணங்களில் புரியும் செயல்கள் எல்லாம் புருஷோத்தமனாகிய முழுமுத கடவுளான பகவான் கிருஷ்ணனின் கட்டளைப்படி நடைபெறுகின்றன. இது பகவத்கீதை, இன்ய தர்சன மற்றும் வேதங்களில் உறுதிப்பட்டுள்ளது. நாத்திகர்களான சாங்கிய தத்துவவாதிகள் பௌதிக பிரபஞ்சம் பிரகிருதி மற்றும் புருஷனால் ஏற்படுகிறது என்று கூறுகிறார்கள். இயற்கையும் ஜடசக்தியும் பௌதிக காரணமாகவும் செயற்காரணமாகவும் அமைகின்றனவென்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் கிருஷ்ணரே காரணங்களுக்கெல்லாம் காரணமானவர். அவரே பௌதிக காரணமும் செயற்காரணமும் ஆவார். பிரகிருதியும் புருஷனும் இறுதி காரணங்கள் அல்ல. தாயும் தகப்பனும் சேர்வதால் குழந்தை உண்டாவதாக தோன்றினாலும் தாய் மற்றும் தகப்பனுக்கான இறுதி காரணம் கிருஷ்ணர். எனவே அவர் ஆதி காரணம், காரணங்களுக்கெல்லாம் காரணம். இது பிரம்ம சம்ஹிதையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜட இயற்கையில் உன்னதமான பகவானும் உயிர்வாளிகளும் பிரவேசிக்கின்றன. உன்னதமான பகவானாகிய கிருஷ்ணர் ஸ்ரீதோ கஷாயி விஷ்ணுவாக மிகப்பெரிய உருவமாக பாற்கடலில் சயனித்திருக்கும் மகாவிஷ்ணுவாக வியாபிக்கிறார். பின்னர் பிரம்மாண்டமான மகாவிஷ்ணுவிலிருந்து ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் கர்ப்போதகசாயி விஷ்ணு வியாபிக்கிறார். அவரிலிருந்து பிரம்மா, விஷ்ணு, சிவன் விரிகின்றன. விஷ்ணு எல்லா உயிர்வாளின் இதயத்திலும் பிரவேசிக்கிறார். அவர் அணு உட்பட எல்லா பௌதிக பொருட்களிலும் பிரவேசிக்கிறார். பிரம்ம சம்ஹிதை கூறுவதாவது அண்டாந்திரஸ்த பரமாணு சயாந்திரஸ்தம். அவர் விஸ்வத்தினுள்ளும் ஒவ்வொரு அணுவினுள்ளும் இருக்கிறார். உயிர்வாளி பல்வேறான உயிரினங்கள் மற்றும் வடிவங்களிலிருந்து சிறிய பௌதிக உடலை பெறுகிறான். அதுபோலவே முழு பிரபஞ்சமும் முழுமுதற் கடவுளின் பௌதிக உடலே ஆகும். இந்த உடல் சாஸ்திரங்களில் விராட ரூபம் எனப்படுகிறது. தனியான உயிர்வாளி தனது குறிப்பிட்ட உடலை பேணுவது போல் முழுமுத கடவுள் பிரபஞ்சம் முழுவதையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் பரிபாலிக்கிறார். உயிர்வாளி பௌதிக உடலை நீத்தும் உடல் அழிக்கப்படுகிறது. அதுபோலவே பகவான் விஷ்ணு பிரபஞ்சத்தை விட்டு விலகும் போது எல்லாம் அழிக்கப்படுகிறது. உயிர்வாளி முழுமுத கடவுளிடம் சரணடையும் போது மட்டும் ஜட இருப்பிலிருந்து அவனுக்கு விடுதலை உறுதியளிக்கப்படுகிறது. இது பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. மாம் ஏவபய பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தராந்தி தே. முழுமுத கடவுளிடம் சரணடைவது மட்டுமே முக்திக்கான வழி, வேறு எதுவும் இல்லை. கடவுளிடம் சரணடைந்த பின் உயிர்வாளி ஜடவியற்கை முக்குணங்களிலிருந்து எவ்வாறு விடுபடுகிறான் என்பது, ஒரு மனிதன் ஒரு அறையினுள் உறங்கும் போது அவன் அறையினுள் இருப்பதை எல்லோரும் காண்கிறார்கள். ஆனால் உண்மையில் அம்மனிதன் அவன் உடலினுள் இல்லை. ஏனெனில் உறங்கும் போது அவன் தன் உடல் ரீதியான இருப்பை மறந்து விடுகிறான். மற்றவர்கள் அவன் உடல் இருப்பதை காண்கிறார்கள். அதுபோலவே கடவுளின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பதாக மற்றவர்களுக்கு தோன்றினாலும் அவனின் உணர்வு கிருஷ்ணரில் நிலைத்திருப்பதால் அவன் இவ்வுலகில் வாழவில்லை. உறங்கும் மனிதனின் காரியங்கள் அவனின் உடலின் காரியங்களிலிருந்து வேறாயிருப்பது போல் பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனின் காரியங்களும் வித்தியாசமானவை. பகவானின் பரமான பக்தி தொண்டில் அன்புடன் ஈடுபட்டிருக்கும் பக்தன் ஏற்கனவே ஜடவியற்கையின் முக்குணங்களின் பாதிப்பிலிருந்து விடுபட்டவனாய் இருக்கிறான் என்று பகவத்கீதை உறுதி கூறுகிறது. அவன் உடலினுள் வசிப்பது போல் ஜட உலகில் வசிப்பது போல் தோன்றினாலும் உண்மையில் அவன் ஆத்ம ஞானம் பெற்ற பிரம்மதலத்தில் நிலை பெற்றிருக்கிறான். இது பற்றி ஸ்ரீலரூப கோஸ்வாமி தமது நூலான பக்தி ரசாமிருத சிந்துவில் கூறுகிறார். முழுமுத கடவுளுக்கு தொண்டாற்றுவதை மட்டுமே விரும்புபவன் ஜட உலகில் எந்நிலையில் இருந்தாலும் அவனை ஜீவன் முக்தனாகவே கருத வேண்டும். அதாவது அவன் ஜட உடலில் இருந்தாலும் முக்தி பெற்றவனாகவே கருதப்பட வேண்டும். எனவே முற்றிலுமாக கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் முக்தி அடைந்தவன் என்பது முடிவு. அப்படிப்பட்டவன் இந்த ஜட உலகுடன் எவ்வித தொடர்பும் கொண்டிருக்கவில்லை. கிருஷ்ண உணர்வில் இல்லாதவர்கள் கர்மிகள் என்றும் ஞானிகள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் உடல் மற்றும் மனதளத்தில் சுற்றி வருவதால் முக்தி பெற்றவர்கள். இந்நிலை கைவல்ய நிரஸ்தே யோனி எனப்படும் பரமான தளத்தில் நிலைத்திருப்பவன் பிறப்பு இறப்பு எனும் சூழலிலிருந்து விடுபடுகிறான். இதுவும் பகவத்கீதையின் நான்காம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளது. முழுமுத கடவுளின் பரமான தன்மை அறிந்த மாத்திரமே ஒருவன் பிறப்பு இறப்பு சங்கிலி தொடரிலிருந்து விடுபடுகிறான். அவன் இவ்வுடலை நீத்ததும் வீடு திரும்பினான், அதாவது கடவுளை அடைகிறான். இதுவே வேதங்களின் முடிவாக உருப்பெற்ற வேதங்கள் பகவானுக்கு அளித்த பிரார்த்தனைகளை புரிந்து கொண்டு பகவான் கிருஷ்ணரின் பாத கமலங்களில் சரணடைய வேண்டும். பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் எண்பத்தி ஏழாம் அத்தியாயமான உருப்பெற்ற வேதங்களின் பிரார்த்தனைகள் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.